திருச்சிற்றம்பலம். அரஹர நம பார்வதீபதயே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி ஸ்ரீ பழனியாண்டவர் சுவாமி திருவருளால் அருணகிரிநாதர் சுவாமி அருளிய திருப்புகழ் வேல் விருத்தம் பதிவு. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. விநாயகர் துதி. நெஞ்சக்கனகள்ளு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர யானை பதம் பணிவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. மகர மலரிடை புரள உரக கண பணமவுளி மதியும் இரவியும் மலையவே மலரெழிலி குடருலகு இமையவர்கள் துயரகல மகிழ்வு பெரும் அருசிறையவான் சிகரவரை மனை மறு நுழைய மகளிர் செழு சுண்ணல்களோடு தரளம் இடவே சகசிர பகிரதி முதல் நதிகள் கதிபெற முதலிடர் அடைய நுகரும் வடிவே நகரமுரு மகமென மனமருவு கடலுகடி கரும்புலும் உருவல் எயிரும் தலை குவியும் முதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ் தரு துணைவன் அமரர் குயிலும் புகரமலையினர் குல மடமையிலும் என இருவர் துயமுடமர் புரியும் முருகன் குமரன் ஆறுமுகன் எதிரும் பெருநிசி சரர் அணிகள் குலையும் விடு கொடிய வேலே வெங்கால கண்டர் கை சூலமும் திருமாயன் வெற்றி வரும் சுடராளியும் விபுதர் பலி புலிசமும் சூரம் புலர் கள்ளி எல்லாம் எனக் கருதியே சங்காம நீ ஜெயித்து அருணன தேவரும் சதுர்முகனும் நின்றிரப்ப சயனமுடு சூரன் உடல் ஒரு நொடியில் உருவிய தனி ஆண்மை கொண்ட நெடுவே. கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன கன்னி நாரணி குமரி திரிபுரை பைரவி அமரை கௌரி காமாட்சி சைவ சிங்காரி யாமலை பவானி கார்த்திகை கொற்றி திரியம்பகி அளித்த செல்வ சிறுவன் ஆறுமுகன் முருகன் இருதருகன் குணாந்தகன் செம்பொற்றி வேலே. வேதாள பூதமொடு காதிகாலாத்திகளும் வெகுதுரை பசாச கணமும் வெங்கழுகுடன் கொடி பறந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே. ஆதார கமருன் கணபனதி ஆழமும் அடக்கியதடகிரியலாம் அலைய நடமிடு நெடுந்தானவர் நினைத்தசை அருந்து புரந்த வைவே. தாதார் மலை துணை பழனி மலை தோலை மலை தனிப்பரம் குன்றேரகம் தணிகை செந்தூரிடை களி ஆவி நன்குடி தடங்கடல் இலங்கை அதனில் போதார் பொழில் கதிர்காம தலத்தினை புகழ் அவரவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே. அண்டர் உலகம் சுழல என் திசைகளும் சுழல அங்கியும் உடன் சுழலவே. அலைகடல்களும் சுழல அவுணர் உயிரும் சுழல அகிலதலமும் சுழலவே. மண்டலம் நிறைந்த ரவி சதகோடி மதி உதிரமான பிறங்கி அணியும் மணி ஒளியினிற் சகல தளமும் வருள சிரம வகை வகையினிற் சுழலுமே. அண்டம் உடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தளலும் வெங்கன் உடலும் பகடு தன் புறம் வரும் சமனையா கண்டு குலையும் பொழுதில் அஞ்சலன சரண தஞ்சம் உதவும் கருணையே. கந்தன் முருகன் குமரன் வன்குறவர் தம் புதவில் கணவன் அருள் கொண்ட வேலே. ஆழமாய் அவுணரு கமலரு கமுதமாய் ஆழனின் வெம்மை ஒளி மீது அரிகதவ முனிவருக்கு இந்துவில் தன்னென்று அமைந்த அன்பருக்கு முட்டா மூலமாம் வினை அறுத்து அவர்கள் வெம் பகையினை முடித்து இந்திரர்க்கும் எட்டா முடிவில் ஆனந்த நல்கும் பதம் அளித்தெந்த மூ அண்டமும் புகழும் வேல். ஏலமாயானையின் கோடலிர் சொறி முத்தும் விண்பனைகள் உமிழு முத்தும் இனிவாடை மான்மதம் அகிலோடு சந்தனம் லவங்க நரவாம் மாறும். தாளமாமரமுதற் பொருள் படைத்திடும் எயினர் வருவனிலை மகிழ நனையன் அணிநளினம் புரி சமர முருகன் ஆறுமுகன் குகன் சரவண குமரன் வேலே. பந்தாடலிற் கலங்காடலிற் சுடர் ஊசல் பாடலினொடாடலின் எல்லாம் பழந்தவர்கட்கண் துணித்திந்திரக்கரசு பாலித்த திரள் புகழ்ந்தே. சந்தாறு நான் மலர் குழல் அரம்பையர்களும் சசிமங்கை அணையர்தாமும் தன்னை அன்பொடு பாடி ஆடும் பிரதாபமும் தலைமையும் பெற்றவை வேல். மந்தாகினி தாங்க சடிலருக்கு அரிய மந்திர உபதேசம் நல்கும் வரதேசிகன் கெஞ்சுகத்திகலங்கார வாரண கொடி உயர்கோன். செந்தார் மலர் கடமும் செச்சை மாலையும் குவளையும் செங்காந்தளும் பூதாள மலரும் தொடுத்தணியும் மார்பினன் கோல திருக்கை வேலே. அண்டங்கள் ஒரு கோடி ஆயினும் புலகில் அனந்தமாயினும் மேவினால் அடைய உருவி புறம் போவதல்லது தங்கள் அறியாது சூரன் உடலை. கண்டம் பட பொருது காலனும் கொலை ஒரு கடிய கொலை புரியும் அது செங் கனகாசலத்தை கடைப்பு முனையிட்டு கடக்கின்ற துங்க நெடுவே. தண்டந்தனி திகிரி சங்கு கங்கொண்ட தானவன் தகன் மாயவன் கலல் விழி கொடுவரி பருவுடற் பற்றலை கமனிய சுடிகையின் மே. மண்ணொன்று கமலத்து மங்கையும் கடலாடை மங்கையும் பதம் வருடவே. மதுமலர் கண் துயில் முகுந்தன் மருகன் குகன் வாகை திருக்கை வேலே. மாமதல் கடிந்து தன் மல்குகிரியோடு போய் வலியதானவர் மார்பிடம் வழி கண்டு கமல பவனத்தனை சிறையிட்டு மகவான் தனை சிறை விடுத்து ஓம இருடி தலைவர் ஆசி பெற்றுயர்வானில் உம்ம சிற்றுதி பெற்றுனார். உடையகீரன் தனது பாடல் பெற்றுலகுதனில் ஒப்பில் புகழ் பெற்ற வைவே. சோம கலச பிராப அங்கார தரஜடா சூடு கலாய்ந்த காலர் துங்க ரட்சக துரோணகக்க தூளந்தூள துரக கேசர மாம்பர சேமவடவம்புய பரண சங்காபரண திகமரி திரியம்பக மகா தேவநந்தனக கஜனான சகோர குகன் சம்போற்றிருக்கை வேறு தேடுதற்கரிதான நவமணி அளித்து எடு செங்கரனை அமுதமும் வாசொல் செயமளி தருள் எனக்கெனவும் அப்பொடு வந்து சேவடி பிடித்ததெனவும் நீடுமை கடல் சுட்டதிற்கடைந்தெழுகடலும் நீயமை காக்க எனவும் நிமிடமுடி நெடிய கிரி எந்தமை காயனவும் நிகழ்கின்ற துங்க நெடுவேல் ஆடுமை கணவன கதிர்முடி புடையிட்டு அடலெறி கொடிய உக்ர அழல்விழி படுகொலை கடையகச் செவியனுக்கு அரசினை தனி எடுத்தே சாடுமை புயல் என பசுநிறு சிகரியில் தாய்திமித்துடன் நடிக்கும் சமரமையில் வாகனன் அமர தொழும் நாயகன் சண்முகன் தன்கை வேலே வளாரி அழலாகுலம் இலாத கலவேகரிய மாலரியு நாலு மறை நூல் வளான் அலை விழான் நசி விழான் மலை விழான் இவர் மனோலய உலாசம் உறவே உலாவருகலோல மகராய சலங்களும் உலோக நில நீர்நிலையிலான் உலாவொளி நிசாசரர் உலோகமெதலாம் அலல் உலாவிய நிலாவி கொலைவேல் சிலாவடகலா வினோத வாசினி முகாவிலோச நாசின சிலாதனி விழா சிலாமலர் எலாமதிய மோதி மதி சேலொலிய சேவக சராப முகிலாம் விலாசகலியானகளை சேர பசு மேலை முளை மேவிய விலாச அகலன் விலாலியினாலி அகழ்வான் அனல் ஆற விடும் வேலம் இளைஞன் கைவேலே. வேல் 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 வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆறிருந்தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்தணிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மங்கை வாழ்க, ஆனைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம்.